என்னடி மூஞ்சி வடுக்கு வடுக்குன்னு போகுது.
அப்படித்தான் இருக்கும். சும்மா போட்டாச்சா பின்ன வடி குத்தா இருக்கும். போட்டு போட்டு போகலாம் கொஞ்சமா ஆச்சா தானே.
அக்கா வணக்கக்கா.
அக்கா அடிச்சி நாயே, யாருக்கு யாரடி அக்கா? நீ வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுற நாயே. மூஞ்சாடி இது மூஞ்சி, நல்லா ஓட்ட நாய் கூடு கட்டின மாதிரி இருக்கிற, என்ன வந்து அக்கான்னு கூப்பிடுற?
ஓட் நாய்
ஏண்டி நல்லா வர்தா புயல்ல கூட வாரி மொழியடி உன்னை.
அவன்
வாயின் பாவது குச்சி அடிச்சு ஸ்ட்ராங்கா நிக்க வச்சிட்டாங்க.
பொடி ஓட்ட மர, பொடி ஒடுக்கி, பொடி சப்ப,
ஓட்டாம் பாரத்தான் ஒடுக்கித்தான்.
சஃபை சஃபை
எந்த ஊர்ல வேணாலும் என்ன சப்பன்னு சொல்லுக்கா, ஆனா இந்த ஊர்ல சப்பன்னு சொல்லாதக்கா.
சஃபை
நீ சப்பன்னு சொல்ற பின்னாடி நாலு பேர் வந்து வா சப்பன்றானுங்க. அவனுங்க என்ன என் உடம்ப பார்த்து சப்பன்றானுங்களா இல்ல வேற எதுக்குன்னா சப்பன்றானுங்களா தெரியல. வானாக்கா
சப்ப வரியா?
பாத்தியா
பொடி தாம்பர டீப்பு நோவே.
அக்கா, இந்த பாவி நான் யார் என்று தெரியாமல் என்னிடத்திலே வா வார்த்தை ஆடுகிறேன்.
யாருடி நீ? நீ ஒரு தாசி வேசி விபச்சாரி, பார்ப்பவர்களுக்கெல்லாம் பாய்படக்கூடிய தாசி தானடி நீ.
ஆமா, எங்க அப்பா அம்மா தவறான வார்த்தைகளை வழியிலே சென்று விட்டார்கள். பாவி நானும் அதையே ஃபாலோ பண்ணிட்டேன்.
வாழ போடுறது
எனக்கு வேற தொழில் தெரியாது, அதனால ஏதோ தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தேன். ஆனா எனக்கும் மனசு இருக்குக்கா. நீங்களும் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றீர்கள். நான் யார் என்று தெரியவில்லையா? உம்முடைய கணவர் கானகத்திலே மிருகத்திலே மாட்டிக்கொண்டிருப்பாரே,
அந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
அப்போது ஒரு பெண் காப்பாற்றி.
அந்த பெண்ணுக்காகத்தானடி காத்து கொண்டு இருக்கிற.
அந்த பெண்ணே நான் தான்.
அந்த பெண்ணு நீ தானா?
ஆமாம் அக்கா, உங்கள் கோபால் நான் தான்.
கோபாலா.
அவத்தான் கோபால்.
ஏதாவது தவறுகள் செய்திருந்தா மன்னிச்சிருமா.
வேணாக்கா, எனக்கு ஒரு அக்கா இருந்தா அவங்க ஏதாவது தவறான வார்த்தை பேசியிருந்தா நான் ஏத்து கொண்டிருப்பேன். அதே போலத்தான் நீங்களும் எனக்கு அக்கா மாதிரி.
அப்படியம்மா.
அக்கா நீங்க நின்னு இருந்தா எனக்கு கால் வலிக்குது, உட்காருங்கக்கா. வா வா.
ஏனம்மா ஏம்மா நீ இந்த வேலையெல்லாம் செய்யற?
எந்த எனக்கு ஒரு அக்கா இந்த செய்ய மாட்டேனா? உட்காரு. எந்த என் தோம குத்தானோ தெரியல, ஓட்டச்சாரு இருக்குது இதுல.
பாத்தீங்களா பாத்தீங்களா, சின்ன பொண்ணா இருந்தாலும் எவ்வளவு பணிவு தெரிந்த பொண்ணா இருக்கிறா. நான் கூட தாசி குடும்பத்துல பிறந்த பெண் தானே என்று அவளை தவறா பேசிட்டேன். இங்க வாமா, நான் கூட எத்தனையோ ஒரு கடவுள் கிட்ட வேண்டி இருக்குமா, இந்த பாவிக்கு ஒரு தங்கை இருக்குன்னு அந்த கடவுளே உன் ரூபத்துல தங்கையா அமைச்சு வச்சிருக்காருமா.
ஆமா, கடவுளுக்கு வேற வேலை இல்லை. உட்காரு,
வேணாமா, நீ உக்காருமா, நீ உக்காருமா,
நீ உட்காருக்கா. நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கிற நீ உட்காந்தா தான் நாட்டு மக்கள்.
பரவாயில்ல, நீ உக்காருமா, நீ உக்காரு.
நீ உட்காரு. ஏய் உட்காரியா?
ஏம்மா கத்துற?
சும்மா
எனக்கு அதிர்ச்சிலாம் ஆகாதும்மா, வந்தாலும் வரலாம்.
ஹார்ட் அட்டாக் வந்துருமாமே. வந்தா கூட வரட்டும், நாலு லட்ச ரூபாய் கட்டுவார் சொல்லு. அக்கா இந்த பாவி நான் உனக்கு பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா, Boost, Bournvita, pizza, burger, chicken roll, mutton roll, gap கோய் கம்ம கோய் கஞ்சி, தண்ணியாவது குடிக்கா.
என்னம்மா? எதுவுமே வேணாம்மா. ஆஹாமா வேணாம்மா,
தண்ணி எடுத்துன்னு வரேன் நான். நாலு நாளுக்கு முன்னாடி பேஞ்ச மயில இது வரையும் வச்சாங்க தண்ணி.
எனக்கு வேணாம்மா தண்ணிலாம்.
கொஞ்சோண்டு குடிக்கா.
ஆஹாம்மா.
கொஞ்ச நாள் என்ன குடிக்கிறாங்க? தண்ணி எத்தனோடா என்ன இது?
ஏமா சிலவசம் ரொம்ப அடி வாங்கி போய்க்குது.
என்ன இப்ப ரெண்டு ரூபாய் கீழே வந்து போ.
என்னது?
மூஞ்சி பாரு, ரெண்டு ரூபாய் ஏதாதான் நாங்க
என்னம்மா இது?
பாவாடையிலே தள்ளி விட்றாப்பா.
மூஞ்சி பாரு, இரல மூஞ்சி. நாங்க
எனக்கு வேணாமா
உங்களுக்காக இந்த பாவினுடைய கரத்தினால கொஞ்சோண்டு தண்ணி குடிங்கக்கா.
வேணாம்மா.
ஏன்க்கா?
சாதாரண காலத்திலேயே எங்க அரண்மனையில பார்த்து பார்த்து செய்வாங்க. இப்ப நானும் நிறைய மாத கர்ப்பமாக இருக்கிறேன். அதனால இந்த சொம்பளை எனக்கு வேணாமா தண்ணி.
நல்ல சொம்பு தாங்க குத்துக்குறாங்க.
வேணாமா வேணாமா.
ஊர்க்காரங்க தான் சூத்து கயிறு மக்கா குத்துக்குறாங்க. நீ நம்மளாம் பாரு,
பரவாயில்லம்மா, உனக்கு கோசரம் குடிக்கிறோமா.
குடிக்கா.
கோசரமா
எவ்வளவு பாசம் இவளுக்காக.
ஏன் அவ கேட்டால ஓட்டம் பாரு ஓடிக்கிங்க. அப்ப எப்படி அவ வாய் வந்தவா அடியா நாம்பியா திருங்கள. அப்ப கேட்கத்தானே? அப்ப இல்ல அடிக்கு வாரா, இப்ப அடிக்கு வாரா. அப்ப கேட்கத்தானே? ஏன் கேக்குறீங்க? புள்ளத்தாச்சி பொம்பளையா, புள்ளத்தாச்சி பொம்பளை. ஏய்,
அடி பாவி,
உன்னுடைய கணவர் கேட்ட ஒரே ஒரு வார்த்தை, உன்னுடைய வயிற்றிலே வளரக்கூடிய கருவிற்கு காரணம் யாருன்னு சொல்லு, உன்னை உயிரோட விட்டுருவேன்.
இந்த பாவி என்னுடைய கற்பு தன்மையை உன்னிட நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லடி.
ஏய், என்னை பத்தி தெரியாம பேசிருக்கிறேங்க. நான் யாருன்னு இன்னும் தெரியல. ஏய்
எப்படியாரு தெரியும் கம்மி இருக்கு. சத்தியமா நான் சொல்ல விரும்பலம்மா. நான் ஐயோ நான் விரும்பலம்மா.
செல்ல இங்க வா. பனி பனிக்கு கொஞ்சம் சுட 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 சுட
ஐயோ நீ வேறம்மா. ஐயோ எனக்கு கூட திட்டி ஒதுக்குறாங்க. சொல்ல சொல்ல
வா. என்ன முள்ளு மேல நடக்கிற மாதிரி வரியா?
ஐயோ குளிச்சுமா இருமா. படிக்கு மொத்தம்
என்ன உனக்கு?
எப்படியா என்ன அடிக்கிறா? சும்மா செடியா பார்க்கலாம். எப்படியா
அது காலையில இப்படி போடும் ஆளியாமா. ஏய் இவா, நான் யாரு?
எப்படியா தான் ஏய் தேவதர் சொல்ல வந்தா நாகத்தினமா பூச்சி அது
யாரா தெரியா? எங்க ஏமா ஏமாத்து போனா போதும். அப்படியே எத்தனை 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 நாள் எத்தனை நாள்
மொத்த காது மேல அடிக்கிறா. உள்ள வந்து அவங்க மணி
அமக்கலம் பண்றான். ஏய் இங்க வா.
பொம்பளை வேஷக்கார கூடயே சேரக்கூடாதுன்னு
ஒண்ணுமே இல்ல, கடைசியா சொல்றேன். உன்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் யாரு சொல்லு, உன்னை உயிரோட வர்றேன்.
சொல்ல முடியாதுடி,
சொருடா போறாங்க.
சொல்ல முடியுமா முடியாதா?
சொல்ல முடியாதுடி.
அடி முஸ்தாபத்தினி உருகலமான உலகம் பத்திக்கிச்சா, ஏழு கடலும் பத்திக்கிச்சான். அடி திக்கனு பார்த்த திருவண்ண
அம்மா
குழந்தை என்ன ஆகுமோ தெரியல வேற.
சாட எழுதி வச்சேன் சாந்து சோகத்தில் எல்லாம் அடி மழையடிச்சி அத்தனையும்
நான் உறங்க திருமாண்டக்கா உறங்க நான் உறங்க வழி இல்லையே ராசா. ஆதியத்து கடுக்குது ஓ ரோசா.
காத்து மெல்ல தொட்டாலுமே கருத்தேதா பொத்தி பூவே போடுவேன.
காற்று மெல்ல பட்டாலுமே கருத்தேதான் போகும் ரோசா பூவே போடுவேன் அவைகளிலே.
காத்து மெல்ல தொட்டாலுமே கருத்தேதா போகும் பொத்தி ரோசா பூவே போடுவேன்.
நதி நீரே
சங்குக்குள்ள அடங்கிடுமா
நதி நீரே கலங்கம் என்று சொன்னதுதான் ஆரெங்கும் தான் உறங்க அரு கடல் மீன் உறங்க இறங்கம் தான் உறங்க திருவானே உறங்க நான் உறங்க வழியில் மானே இங்கே காரியத்தை கெடுத்ததும் தான்.
சந்திரன்
ஏய் மத்த பாடி உள்ள மத்த பூஜை ஆச்சு முடியாது. ஏய் மத்த பாடி உள்ள. ஏய் மத்த பாடி உள்ள. இவங்க அத்த தெரியல வெளி பாரு எப்படி அவருக்கு மத்த அச்சனா பொண்ணுங்களை வச்சுட்டான். ஒரு ஆள் தூக்கலான்னு போனா மேல அடிக்கிறா பாவா. ஏய் மத்த பாடி உள்ள தூத்துக்குதா பாரு பாவளுக்கு. என்ன ஆட்டம் ஆடுறா போட்டுக்குங்க. அரசங்கள் மத்த மண்டை அடிச்சு ஓட்டு போடுவான்.
செல்லம்
ஏய் மத்த பாடி உள்ள
கம் டு the ரதா ஜாவ்.
அவன் மூஞ்சி பார்த்தா சூத்துவாங்க.
சாரி சாரிடா செல்லம்.
ஆ
வா. எப்போ ஒரு பொம்பளை நீ கீழே விழுந்தான்னு சொல்லிட்டு கை தொட்டு தூக்குனியோ
தாலி பாட்டுக்கு தான் படுத்த தலைப்பாடு மட்டும் வச்சிருந்தான்.
நீ உடைடா செல்லம். நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட. நீ ஒரு பொம்பளை கீழே விழுந்துட்டான்னு சொல்லிட்டு இறக்கப்பட்டு தூக்கணும் பத்தியா? உனக்காண்டி அம்மா ஒரு கிஃப்ட் தர்றாங்க.
சும்மா ராயா அம்மா கிஃப்ட் கொடுக்க போறாங்க. மனுஷன் அறிவு பயங்கர அம்மா குடும்பம் விட்டு
இதோ பாரு, யாருக்கு
யாரு
ஏசப்பா கராரு வேண்டிக்கோ.
அப்பா ஏசப்பா
ஏய் ஏசப்பா வேண்டாம், சாமி கும்பிடுங்க தான் இப்படி வேண்டுவாங்க.
வேற எப்படி ஒண்ணு?
ஏசப்பா கும்பிடு அல்லேலூயா அப்படின்னு மேல கை தூக்கணும்.
ஐயோ ஐயோ ஏசப்பா கத்திரியா
எங்க எங்கடா எங்க அல்லேலூயா? பொம்பளை தூக்கு கீழே விழுந்தா பொம்பளை
ஏசப்பா இந்த தேட எப்பதான் போது
பொம்பளை உயிந்துட்டான்னு அவ்வளோ வேகமா போய் தூக்குறீங்க. ஆம்பளை உயிர்ந்தா தூக்கி இருப்பியா?
ஐயோ தூக்க மாட்டேன்
இதாவா எங்க போய்க்கிறா? ஏய் ஐயோ யார் யாவா? அடி கைவாத இட்லி குண்டா மூஞ்சிங்களே.
மூத்திரம் பேட.
ஐயா அடங்காம நான் உங்களுக்கு மருமகளா வாச்சிருந்தேன்னா அப்பயே வந்துட்டு போய் அரளி வத அரைச்சி வச்சிருப்பேன். ஒரு ஒரு ஏச காத்திங்க இருக்கும்.
ஒவ்வொருத்தருக்கு சேர்த்து வைக்கிறேன் கம்னு.
ஆ சேர்த்து வைக்கிறாங்க. ஏய் யார் யாவா? அங்கனா போய் நின்னுக்கிறவா? அங்க எந்த மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டு போய் நின்னுங்கிற? யாரு
கோபாலே கோபாலே
முதல்ல கூத்து பாக்கிறதுக்கு பாரு, என் தூம ஜட்டி போட்டு வந்து உட்கார்றான்.
அதெல்லாம் அவனை பாத்துட்டியா?
ஏய் வாடிங்க, நான் அங்க வந்தனா உடம்பு தோல் பிச்சுக்கும்.
வர முடியாதுடி, வரவே முடியாதுடி பாவி.
இல்ல எப்படி அவ சப்போர்ட்டுக்கு வந்தவா? கூப்பிடுறாங்களே வந்தாண்ணா.
வந்தா சாத்துவேன்.
ஐயோ தேவடியா போறாப்பா, தேவடியா போ. ஐயோ சாகடி போகுது.
யாவன்டா எங்க இருக்குது வாய்?
ஆள் வராங்க. ஏய் உனக்கு சொரு தெரியாது தெரியும், அண்ணன் சொரு ஒரு கரெக்டா. அதுக்குதான் சொருறதுக்கு ஆளு கரெக்டா வந்துட்டான்றது.
மாமா
நம்பர் கொடு மாமா. மாமா
நீ இதையே இவ்வளவு அழகா சொல்றியே. யாரு?
என்ன கதி ஆகுமோ?
எங்க அடிக்கிறது? ஏந்திரு, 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 மேல ஏந்திரு, ஏந்திரு. ஆ, மூஞ்சி போ.
அடி அடி டக்குனு அடி.
எங்க போட்டான்னு தெரியலையா? எங்க போட்டுக்கிறான்?
Cameraman action.
யார் அடிப்பானா? யாருக்கிட்ட வந்துக்கிற?
ஐயோ அங்க தான் மனுஷன்.
ஐயோ நான் எங்க அடிச்சா? எங்க அடிச்சா? போ போ மேல போ. ஆள் ஏமாந்து போனா போதும். ஒவ்வொரு இதாவா ஞாபகா எங்க போயிட்டுறா? அவங்க ஆம்பியான வச்சுக்கிட்டு கடிச்சுங்கிறீங்க. என்னத்துக்கு அடிக்கிறாங்களா?
என்னாச்சுக்கு அடிக்கிறாங்க?
ஆள் ஏமாந்து போனா
ஏம்மா அவர் ஏதோ மடிச்சு வச்சுக்கிறாரு. அவரு பெரிய கஷ்டப்படுறா.